நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஹெல்தியான ragi bun dosa. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரவை, தயிர், அரிசி இது போல் எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ராகி மாவு, காய்கறிகளை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். அதே கப்பால் பாசிப்பருப்பு 150 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இது எல்லாத்தையுமே 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது ஊற வைங்க. இப்போது பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த பருப்பை மிக்சி ஜாருக்கு இப்போ மாற்றிக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு மாற்றிக்கங்க, தேவைப்பட்ட அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் திக்கான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் மாவெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் அலம்பி ஊற்றிக்கங்க. 400 கிராம் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணியாக கரைக்கக்கூடாது, திக்காக தான் கரைக்கணும். மாவு இப்போது ரொம்ப திக்காக இருக்குதுன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு ஊற வச்சிங்க பாருங்கள், அந்த தண்ணி எக்ஸஸாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் நான் மாவை கலந்துட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்குது. இது வந்து இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காய்கறிகளை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே நான் கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1லேருந்து 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்ததும் 1 டீஸ்பூன் சீரகம். இதை இப்போ கடலைப்பருப்பை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது கூட இஞ்சி 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இதையும் இப்போ லைட்டாக வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் வந்து நீல வாக்கில் கட் பண்ணின 2 பெரிய சைஸ் வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்க்க வேணாம், நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் காய்கள் எல்லாம் கூடவோ குறைச்சும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இங்கே வந்து 2 கேரட் 1 பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசை வாக்கும்போது ஈஸியாக வெந்து வரும். இதில் இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து குக் ஆகக்கூடாது, ரொம்பவும் வதக்கிடவும் கூடாது.
ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எல்லா வெஜிடபிள்ஸும் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அந்த மசாலா, உப்பு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணின வெஜிடபிள்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ராகி மாவு கூட கோதுமை மாவு சேர்த்து கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, குருமா எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் இந்த ரெசிபிக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சுருந்தேன், அட்டகாசமாக இருந்தது. பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே கடாயை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு நான் சின்ன குழிக்கரண்டியால் 1.5 குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். ரொம்ப திக்காக சேர்த்துறாதீங்க, அப்புறம் உள்ளார வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சில நேரத்தில் உள்ளார வேகாமலும் போகும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி மூடி வேக வச்சுக்கோங்க. 1லேருந்து 2 நிமிஷம் ஆகும் ஒரு சைடு வேகிறதுக்கு. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு குக் பண்ணிக்கோங்க. அதுக்கும் 2 நிமிஷம் பொறுமையாக டைம் எடுத்து குக் பண்ணுங்கள். எல்லா சைடும் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் பொறுமையாக எடுத்துக்கோங்க. இந்த மாவை வந்து நீங்கள் பணியாரமாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், அல்லது தோசையாகவும் வார்த்து சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்களாம் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளவு ருசியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட அருமை தெரியும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி. இந்த தோசையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சைடிஷே தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் ஒரே ஒரு தோசை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், அவ்வளவு வயிறு ஃபுல்ஃபில்லாக ஆகிடும். அதே போல் நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அது போல் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நெய் யூஸ் பண்ணி கூட இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.